சிலர் இது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அது இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துக்குமே பலமான ஒரு வழி இல்லை. என்னென்னா இந்த 4ஆம் இடத்துல வந்து அவங்களுக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன், அது இல்லாமல் அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை அம்மா கிட்டேயோ சில தகராறுகள், மருத்துவ செலவுகள், பிள்ளைகளுக்கு சில மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள் வந்திருக்கும். அதுக்கான வழி பண்ணியிருப்பாங்க. அதில் மனைவிக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ இந்த செலவுகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இடத்துனால பிரச்சனை, தொழிலில் வேறியாக இருக்காது, தொழில் வந்து ஸ்லோவாக இருக்கும். தொழிலில் வந்து ஒரு இடமோ இல்லை விற்கிறதோ வாங்குறதோ பண்ணக்கூடிய அளவுக்கு பணம் இருந்தோ அந்த பணம் வெளியேந்து கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு வந்திருப்பாங்க. நல்ல ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள், சேலரி கொடுக்கறது, வழி பண்ணுறது, அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து இந்த வீட்டு குடும்பம் சார்ந்த வழிகளை நிறைய செலவுகள், விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். அது இல்லாமல் பண கஷ்டம், வேலையில் இருக்கவங்க வேலை ஸ்லோவாக இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கில் இருந்திருப்பாங்க, அந்த ப்ராஜெக்டில் இருக்காது. ஐடியில் இருந்தவங்களுக்கு வேலை ஸ்லோவாக இருக்கும். ஒரு டெக்ஸ்டைல்ஸ் இருந்தவங்களுக்கு அந்த ஸ்பீடான ஒரு வேலைகள் இருக்காது, ரொம்ப டல்லாக இருக்க மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்போ ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் இது ஏற்பட்டு, அது இல்லாமல் 4ல் சூரியன் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. 5ஆம் இடத்தில் செவ்வாய் கொஞ்சம் நகர்ந்திருக்கார். இருந்தாலும் சூரியன் வந்து திரும்பியும் நெருப்பான கிரகத்திலே போய் உட்காருது. அவன் கேதுவோட உட்கார்றான், சொந்த வீட்டில் போய் உட்கார்றான் சூரியன், அதாவது சிம்பத்துக்கு. இது உட்கார சொல்ல அடுத்த மாதம் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலங்கள் இருக்குது. நிறைய ட்ராவல் பண்ணக்கூடாது, பயணங்கள் போகக்கூடாது. ஒரு மாதத்துக்கு பயணத்தை தடை பண்ணுங்க, ரத்து பண்ணிவிடுங்க. எதனா அவசரம்னா போங்க, தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டாதீங்க. அதெல்லாம் குடும்பம் மனைவி பாருங்கள், ஃபேமிலிக்குள்ளேயே இருங்க. முருகரை வேண்டுங்க, முருகர் வழி பண்ணுங்க. காலையில் எழுந்த சூரிய பகவானுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அவரோட ஏதோ ஒரு வழிபாடோ இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயமோ அதுக்கான வழிகள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் இது கொஞ்சம் இந்த மேஷராசி இருக்கிறவங்களுக்கு பர்டிகுலராக 3 நட்சத்திரத்துக்குமே இப்போ சரியில்லை அப்படின்றத சொல்கிறாங்க.
சூப்பர்.